செண்பகச்சோலையின் ஓசை சித்திரம் செவி கொடுங்கள், மனதை நிறைப்போம். குரலோசை, நான் உங்கள் ஜெயஸ்ரீ. செண்பகச்சோலையில் புதிய பகுதியாக நூற்றாண்டு கண்ட எழுத்தாளர் ரா சிதம்பரம் அவர்களின் சிறுகதைகளை ஓசை சித்திரங்களாக இங்கு கேட்கலாம். சிறுகதை ஆசிரியர் ரா சிதம்பரம் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையின் அருகிலுள்ள மேலப்பசலை கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர். சிறுகதைகள், நாடகங்கள், இலக்கிய கட்டுரைகள் எனும் பரிமாண ஆக்கங்களில் பங்களித்தவர். நூற்றாண்டு கண்ட எழுத்தாளரான திரு ரா சிதம்பரம் அவர்களின் கதைகளில் காதலின் பன்முகங்களை காணலாம். ஆணும் பெண்ணுமாய் கூடி வாழும் வாழ்வுக்கு அடிப்படையாக இருப்பது காதலும் காமமுமே. எல்லா நாட்டு இலக்கியங்களிலும் எல்லா காலத்திலும் இவை பேசப்பட்டு வந்துள்ளன. சிறுகதைகளும் இதற்கு விதிவிலக்கு அல்ல. தலைவன் தலைவி இருவரின் காதலை மட்டுமல்லாது முக்கோண காதலையும் வாழ்விக்க வந்தவள் சிறுகதையில் ஆசிரியர் சொல்லியுள்ளார். அதிலும் பங்கஜா என்ற தாசி குலத்து பெண்ணை கதாபாத்திரமாக்கிய ஆசிரியர் அவளின் காதலையும் மிகவும் நேர்த்தியாகவே கையாண்டுள்ளார். உரையை வைத்து புத்தகத்தை மதிப்பிடாதே என்ற கூற்றும் இந்த சிறுகதையை வாசித்து முடிக்கும் பொழுது நமக்கு நினைவில் வரும். வாருங்கள், இந்த சிறுகதையை கேட்டு மகிழலாம்.
சிரிப்பை பார்த்தேன். அந்தச் சிரிப்பிலே நன்றியறிதல் நிறைந்திருந்தது. சிறிது நேரம் கழித்து கல்யாணி, என்று சொல்லிவிட்டு.